அந்த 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 உணர்வு தாங்க பக்தியில இன்றியமையாத உணர்வு. நமக்கு ஏதாவது கிடைக்கும் போது நம்ம அறிவு சொல்லணும், எனக்கு என் தகுதிக்கு மேல நீ கொடுக்கறியே சாமி, என் தகுதிக்கு மேல நீ கொடுக்கறியே அப்படின்னு நம்ம நெஞ்சு கதறணுமே ஒழிய, நான் உன்னை கேட்கறேன் நீ என்னத்தையா கொடுத்த, நீ என்னைக்கு தான் நான் கேட்கற அளவுக்கு கொடுக்க போற நீ. நாமளும் அந்த கேட்டு வைக்கிறோம், நான் இவ்வளோ கேட்டா நீ இப்படி ஒன்றும் தம்மா துண்டு கிள்ளி கையில கொடுத்துட்டு கம்முன்னு உட்கார்ந்துருக்கிறிய, என்னைக்கியா கொடுக்க போறேன்னு நினைக்கிறோம். ஆனா அந்த தம்மா துண்டு கிள்ளி கொடுத்ததே நம் தகுதிக்கு மேலன்னு அறிவு கெட்டணுமே. ஆனா சுந்தரமூர்த்தி சாமி பண்ணார், நான் என பாடலந்து, என் பாட்டு பாட்டாயா, தான் என்னை முன் படைத்தான், அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என்ன பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்தி. ஐயா எம்பாட்டும் பாட்டு நினைச்சு எனக்கு வேற யானையை கொடுத்து வான்னு சொல்றியே சாமி, எனக்கெல்லாம் கை கால்லாம் உதறுதியா, யானை மேல இறக்கு, ஐயோ எனக்கா யானை, நடுங்கிட்டு போறார். சாமி இது எனக்கு என் தகுதிக்கு இது பெரிது, என் தகுதிக்கு இது பெரிது. அந்த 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 உணர்வு தாங்க பக்தியில இன்றியமையாத உணர்வு.